துளிர்கரம் அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சமத்துவ பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருநெல்வேலி காது கேளாதோர் பள்ளியில் வைத்து துளிர்கரம் அறக்கட்டளையின் சார்பாக சமத்துவ பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருநெல்வேலி அஇஅதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் தச்சை என் கணேசராஜா மற்றும் துளிர்கரம் அறக்கட்டளையின் சட்ட ஆலோசகர் அன்பு அங்கப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக காதுகேளாதோர் பள்ளியின் டாக்டர் RK Jacob, துளிர்கரம் அறக்கட்டளையின் மாநில பொதுச் செயலாளர் அரியமுத்து பாண்டியன், மாநில தலைவர் அருணாச்சலகுமார், மாநில துணைத் தலைவர் முத்துப்பட்டன், மாநில துணை பொதுச் செயலாளர் கயத்தார் சந்திரசேகர், மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் நாசர், மாநில இளைஞரணி தலைவர் மணிப்பாண்டியன், போர்ப்படை தளபதி லட்சுமணன் மற்றும் நெல்லை முருகேசன், காதுகேளாதோர் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர் மாணவிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
உழவர் திருநாள், தமிழர் திருநாள், விவசாயிகளுக்கான திருநாள், சூழலை பாதுகாக்க வேண்டிய திருநாள். அதனால இந்த பொங்கல் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒன்றுதான். இன்று இதுல கலந்துக்கிட்டு இந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கிட்டதுனால உண்மையிலேயே உள்ள நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கோம். அதுவும் இல்லாம இந்த பள்ளியில நம்ம காதுகேளாதோர் வாய் பேச முடியாத இந்த பள்ளியில கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனையோ நல்ல விஷயங்கள் இந்த பள்ளிக்கூடத்துல வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நாங்கள் நிறைய விஷயங்கள்ல கலந்துருக்கோம், அந்த பள்ளியில கலந்துருக்கோம். உணவளிக்கிறதுக்கெல்லாம் எத்தனையோ முறை நாங்கள் இங்க வந்திருக்கோம். அதனால பாளையங்கோட்டையில ஒவ்வொரு, அதாவது தென்மண்டலத்தினுடைய ஒரு கல்வியுடைய கேந்திரம் தான் பாளையங்கோட்டை. இதுல வந்து காதுகேளாதோர் வாய் பேசாதவருக்கு பள்ளி இருக்கு, ஆதரவற்ற முதியோர்களுக்கு பள்ளி இருக்கு, ஆதரவற்ற கண் தெரியாதவருக்கும் பள்ளி இருக்கு. அதே போல எத்தனையோ ஒவ்வொரு ஆதரவற்றவர்களையும் இங்க நம்முடைய அந்த பள்ளிக்கூடங்களுடைய நிறைந்து அவர்களுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்க இருக்கக்கூடிய அமைப்புகள் இங்க நிறைய இருக்கிறது. அது உண்மையிலே பெருமைப்படக்கூடிய விஷயம். நிறைய விஷயங்கள் இருக்கு. மரங்களை வளர்க்கணும். மரம் இல்லைன்னா மனுஷன், மனுஷன் இல்லைன்னா மரம் இருக்கும், மரம் இல்லைன்னா மனுஷன் இருக்க முடியாது. அதனால மரங்களை வளர்க்கணுங்கிறதுக்காக இந்த துளிர் அறக்கட்டளை சார்பாக நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. நிறைய மரக்கன்றுகளை இப்பவும் கொடுத்தாங்க, இதுக்கு முன்பும் நிறைய கொடுத்துருக்காங்க. மரங்கள் நிறைய வளர்க்கணும். சூழலை பாதுகாக்கிறதா இருந்தா மரங்கள் வளர்த்தால் மட்டும்தான் பாதுகாக்க முடியும். அது மாதிரி கெமிக்கல் பயன்பாடு இல்லாமல் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கெமிக்கல் இருந்தாலே எல்லா கெமிக்கலும் நம்ம உடம்புக்கு போடுற சோப்புல இருந்து தலைக்கு போடுற ஷாம்புல இருந்து சட்டத்துல.
துணிகளுக்கு போடுற சோப்பு வரைக்கும் எல்லாம் கெமிக்கல். அந்த கெமிக்கல் எல்லாம் போய் ஓடையில போய் வாய்க்காலுக்கு போய் வாய்க்காலில் இருக்கிற நுண்ணுயிர்கள் நல்ல உணவு நல்ல உணவு நுண்ணுயிர்கள் எல்லாம் சாகடிச்சு அது போய் ஆத்துல கலந்து ஆத்துல இருந்து கடல்ல போய் சூழல் பாதிக்கப்பட்டு வருகிறது. அதனால அந்த நாம உடம்புக்கு போடுற சோப்புல இருந்து மேலுக்கு போடுற அத்தனை விஷயத்தையுமே கெமிக்கல் அல்லாத அந்த பயிர்களை பயன்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த பள்ளியிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் அதை நாமளே உற்பத்தி செய்து முதல்ல எல்லாரும் சேர்ந்து பொதுவான இடத்துல உற்பத்தி பண்ணி அதை பயன்படுத்துற மாதிரி கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய மறைந்த வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் ஒரு கிராமம் எப்படி இருக்கணும், கிராமம் நல்லா இருந்தா தான் நாடு நல்லா இருக்கும், விவசாயி நல்லா இருந்தா தான் இந்த ஊரே நல்லா இருக்கும், விவசாயி உணவு உற்பத்தி பண்ணலன்னா நம்ம எல்லாத்துக்குமே உணவு கிடையாது, விவசாயியை நாம கொண்டாடணும், விவசாயம் இல்லைன்னா காக்கா குருவிலிருந்து கால்நடையிலிருந்து உலகத்தில் இருக்க எந்த ஜீவராசிகளுக்கும் உணவு கிடையாது. அந்த விவசாயிகளையும் விவசாயத்தையும் கொண்டாடுகின்ற நாள் தான் இந்த தமிழர் திருநாள், உழவர் திருநாள், பொங்கல் திருநாள். இதை இந்த தொழில் அமைப்பு மூலமாக இன்று நடத்தியதில் நாங்கள் பெருமையாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். நீங்கள் நல்லா படிச்சு நல்ல உயர்வான இடத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.